அனைவருக்கும் வணக்கம். நம்ம வரலாற்று சிறப்புமிக்க தமிழ்நாட்டின் சிறப்பு, தமிழர்களின் சிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய கோயில்கள் உள்ள ஒரு சிறந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தஞ்சாவூர் மாவட்டம். தஞ்சாவூர் மாவட்டத்திலேயே தஞ்சை பெரிய கோயில், கங்கை கொண்ட சோழபுரம் அந்த மாதிரி பெரிய கோயில்கள் இருக்க ஊரில் கும்பகோணத்துலேயும் அப்படிப்பட்ட ஒரு கலை சிற்பம் அதிகம் உள்ள ஒரு கோயில் தான் தாராசுரம். தாராசுரம் கோயிலை போய் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40,000க்கு மேலே உள்ள சிற்பங்கள் இருக்குது, கல்வெட்டுகள் இருக்குது. இந்த கல்வெட்டுகளை தமிழுடைய பாரம்பரியம், பண்பாடு இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு கல்வெட்டுகள் அதிகமாக இருக்குது. அதை பற்றிய வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
வந்து சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு கற்கார உலகினுடைய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். சிற்பக்கலைகளின் மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னு தான் சொல்லலாம். சோழர் காலங்களில் கட்டப்பட்ட சிவாலயம் ஏறக்குறைய இதுக்கு வந்துட்டு 1000 வருடங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தில் அநேக சிற்பங்கள், அதாவது உங்கள் சிந்தைக்கு கூட எட்டாத அளவிலோட இருக்கக்கூடிய மிக அதி அற்புதமான சிற்பங்கள் இந்த ஆலயத்தில் வந்து புதஞ்சு கிடக்கு. சுவாமி வந்துட்டு ஐராதீஸ்வரர். இந்த ஆலயத்தில் வந்து தேவேந்திரனுடைய வெள்ளை யானையாகிய ஐராவதம் அதனுடைய சாபம் நீங்க பெற்ற திருத்தலம் இது. அந்த வெள்ளை யானை வந்து அதனுடைய ஆணவத்தினால அது வந்து சாபம் பெற்றது. அந்த சாபம் வந்து இந்த ஆலயத்தில் தான் வந்து நீங்கினதாக தலப்புராணம் வரலாறு குறிப்பிடுது. அடுத்தது இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பங்களும் ரொம்ப அதி அற்புதமாக நம்ம சிந்தைக்கு எட்டாத அளவில் கூட இருக்கும். அதாவது இன்னும் சொல்ல போனால் வெறும் ஒரு இன்ச்சில் கூட ஒரு விநாயகர் சிலை செதுக்க முடியும் அப்படிங்கிறது இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு. வெறும் ஒரே ஒரு இன்ச்சில் வந்துட்டு கருங்கல்லால் அதி அற்புதமாக வந்துட்டு விநாயகர் செதுக்கப்பட்டு அந்த விநாயகருக்கு பூணூல், விநாயகருக்கு அந்த ஒரு இன்ச்சில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு மிகப்பெரிய தொப்பை, அதில் வந்துட்டு நாபி என்று சொல்லப்படக்கூடிய தொப்புள் அதி அற்புதமாக வந்து செதுக்கப்பட்டிருக்கு. சிவாயனம்.
ஐராதீஸ்வரர் கோயில் பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் அதுக்கு பக்கத்தில் உள்ள தாராசுரத்தில் தான் இருக்குது. அந்த கோயில் தான் பார்த்துட்ருக்கோம் இப்போ நம்ம. இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 12ஆம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழரன் அவங்களால கட்டப்பட்டது. இந்த கங்கை கொண்ட சோழபுரம் தஞ்சை பெரிய கோயில் கட்டினாங்களே அந்த டைமில் தான் இந்த கோயிலும். அதுக்கப்புறம் இந்த கோயில் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட தஞ்சாவூர் அரண்மனையால் தேவஸ்தானத்துக்கு கிட்டத்தட்ட 88 கோயில்கள் இருக்குது. அப்படிப்பட்ட 88 கோயிலில் இதுவும் ஒரு சிறப்பு மிக்க கல்வெட்டுகள், சிற்பங்கள் நிறைந்த ஒரு மிகப்பெரிய கோயில்னு சொல்லலாம் நம்ம. இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சிவன் கோயில். இந்த சிவன் கோயிலில் உள்ளேயே பார்த்தீங்கன்னா எல்லா சிவன் கோயிலையும் அம்மாளுக்கு சன்னதி இருக்கும். அப்படி இந்த கோயிலில் இல்லாமல் பக்கத்தில் அம்மனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த கோயிலோட அம்மன் பேர் பார்த்தீங்கன்னா தெய்வநாயகி அம்மாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த கோயில் அம்மன் கோயிலாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் இங்கேயும் பார்த்திங்கன்னா அதிகபட்ச சிற்பங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த படியில் முத கொண்டு அவங்க வந்து இந்த பழங்காலத்து கட்டிடக்கலையை வந்து நம்ம வருகின்ற சமூகத்தினருக்கு தெரியப்படுத்துறதுக்காக நிறைய கட்டிடக்கலைகள், தூண்கள்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு தூண்லேயும் வந்து மிக நுண்ணியமான சிற்பங்கள் செதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1 இன்ச்சிலேருந்து ஒரு 5 இன்ச்சு 10 இன்ச்சு வரைக்கும் உள்ள சிற்பங்கள் அதிகமாக இங்கே வந்து செதுக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மேலே பார்த்தீங்கன்னாக்கா மேலே உள்ள வால்லையுமே வந்து சிற்பங்கள் செஞ்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கல்லில் செய்யக்கூடிய தூண்கள். நம்ம இப்போ உள்ளே போயிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா அம்மன் சன்னதி, உள்ள தெய்வநாயகி அம்மாள் அவங்க இருக்காங்க. அந்த இதுதான். இப்போ நீங்கள் எல்லா கோயிலும் பார்த்திங்கன்னா நந்தி வந்து வெளியிலேயே இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் மட்டும் நந்தி பார்த்திங்கன்னா உள்ளேயே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க அம்மன் தான் இந்த தெய்வநாயகி அம்மன் கோயில். இந்த கோயிலில் மட்டும்தான் அம்மனுக்கு தனியாக ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. மற்ற கோயில்கள்லாம் உள்ளேயே இருக்கும். அப்படி இல்லாமல் இப்போ இந்த கோயில் வெளில வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறையா மண்டபம் இருக்குது. இப்படி ஒரு 4-5 மண்டபம் இருக்குது. அந்த 4-5 மண்டபத்தையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த கோயில்களும் வந்து அம்மன் கோயிலும் வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லாமே கல்வெட்டுகள், சிற்பங்கள் தான். சின்ன சின்ன ஒரு இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சிற்பிகளின் கனவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொன்றும் அந்தளவுக்கு நுண்ணியமாக வந்து செதுக்கப்பட்டிருக்க கல்வெட்டுகள். இந்த ஜன்னல் முதற்கொண்டு ஒரே கல் எடுத்து அந்த கல்லுலேயே பார்த்திங்கன்னா ஜன்னல் செஞ்சுருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கிற இந்த ஜன்னல் எல்லாமே கற்கள் தான், எந்த ஒரு மரமும் கிடையாது. அதுலேயே பார்த்திங்கன்னா இந்த பாம்பு வடிவ ஜன்னல் செஞ்சுருப்பாங்க. அது ஒரு வித்தியாசமானது. இது கஷ்டம். இப்போ உள்ள காலகட்டத்தில் டெக்னாலஜியால் இந்த மாதிரியான ஒரு கல்லில் ஜன்னல் செய்ய முடியாது. கீழே இருக்கிறத முதற்கொண்டு அவங்க எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா சிற்பங்கள் தான். சிற்பிகள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு விளையாண்டுருக்கலாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த கோயில் நம்ம கும்பகோணத்தில் உள்ள தாராசுரம். இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு கோயில் கட்ட முடியும்னா அது வாய்ப்பே இல்லை அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு நுண்ணிய சிற்பங்களால் கட்டப்பட்ட கோயில்கள் இதுவும் ஒன்று. இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில். அது மட்டும் இல்லாமல் 1987 நிறைய கோயில்களுக்கு வந்து யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னத்தை அறிவித்தாங்க. இப்படி இந்த கோயிலும் பார்த்திங்கன்னா 2004 இந்த கோயிலுக்கும் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய மிக்க சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதனால் இதை ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா இப்போ தொல்லியல் துறை தான் இதை வந்து பார்த்துட்ருக்காங்க. அதனால் சில இதெல்லாம் வந்து வெள்ளையர் காலத்துலேயே வந்து இங்கே உள்ள சில சிற்பங்கள் சில இதெல்லாம் அழிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் மீட்டெடுத்து அவங்க இதை பாதுகாத்துட்டு வந்துட்டுருக்காங்க. ஏன்னா தமிழர்களின் பாரம்பரியம், தமிழர்களுடைய நினைவு சின்னம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள மிக சிறந்த கல்வெட்டு சிற்பங்கள் கூடிய கோயில்களில் இதுவும் ஒரு மிகச்சிறந்த கோயில். அந்த கோயில் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து அம்மன் கோயில் நம்ம பார்த்துட்ருக்கோம், தெய்வநாயகி அம்மன் கோயில்னு பின்னாடி உள்ள இடம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலோட கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கும். ஆனால் இந்த சிற்பங்களோ இந்த கல்வெட்டுகளோ வந்து ரெண்டு கோயிலுக்கும் எந்த பாகுபாடு இல்லாமல் ஒரு மிகச்சிறந்த சிற்பங்கள் செதுக்கி, அது மட்டும் இல்லாமல் இதோட வடிவமைப்பு, இந்த கோயிலை நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் இந்த கோபுரம் தெரியும். அந்த அளவுக்கு அந்த கோபுரத்தை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அம்மனோட அந்த அபிஷேகம் பண்ணுற தண்ணி அது வரது கூட பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான அளவுக்கு ஒரு வாயிலேருந்து தண்ணி ஊற்றுற மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த சிற்பிகளோட கலை நயம் இதில் இருக்குது. எங்கெங்கெல்லாம் இடம் கிடைக்குமோ அங்கெல்லாம் வந்து கல்வெட்டுகளும் செதுக்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பாரம்பரிய தமிழர்களின் வரலாறு இது ஒரு சான்று அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தீங்கன்னா இந்த கோயிலை பார்க்க வேண்டிய கோயில்கள் இது ஒன்று. ஏன்னா நீங்கள் தஞ்சாவூர் பெரிய கோயில் போனீங்கன்னா அங்கேருந்து பக்கம்தான் கும்பகோணம். கண்டிப்பாக நீங்களும் வந்தீங்கன்னா இந்த தாராசுரம் கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த பக்கத்துலேயே இருக்க அம்மன் கோயிலையும் கண்டிப்பாக பார்க்குறதுக்கு மறந்துடாதீங்க. இந்த கீழே உள்ளதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் உள்ள கலைகள், நடனக்கலை, அந்த மாதிரி உள்ள நிறைய கலைகளை பற்றிய இது இருக்குது. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா இந்த சரிகம பதநீச அப்படின்னு சொல்லிட்டு அந்த படிக்கட்டில் கல்லை போட்டிங்கன்னா சவுண்டு வரும். அதான் பார்த்துட்ருக்கோம். அதை வந்து இப்போ மூடி வச்சுருக்காங்க. ஏன்னா நிறையா பேர் கல் போட்டு கல் போட்டு அது வந்து வீணாயிடும் அப்படின்றதுக்காக அதை வந்து ஒரு கிரில் கேட் போட்டு மூடி வச்சுருக்காங்க. அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நந்தி இருக்குது. ஒரே கல்லில் செய்யப்பட்ட நந்தி இது. இதை சுற்றி பார்த்திங்கன்னா சைடில் மழை காலத்தில் தண்ணி வந்தால் கூட தண்ணி நின்று ஓடுற அளவுக்கு அவங்க அந்த காம்பவுண்டை ஒட்டி எல்லா சைடுமே வந்து தண்ணி முத கொண்டு எப்படி வெளியில் அனுப்புறது அப்படின்றத பயங்கர ஒரு பக்காவான பிளானிங்கில் கட்டியிருக்க கோயில் தான் இது. உள்ளே பார்த்திங்கன்னா சிவன். இங்கே இதோட முக்கியமான விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்டபம் தான். இந்த முன் மண்டபத்தோட பேர் பார்த்திங்கன்னா ராஜகம்பீர திருமண மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மண்டபத்தோட பேர் இருக்குது. இந்த மண்டபத்தோட முன் சைடு பார்த்திங்கன்னா வந்து ஒரு தேரை வந்து ஒரு யானையும் ஒரு குதிரையும் இழுத்துட்டு போகிற மாதிரி ஒரு சிற்பத்தை தான் செதுக்கியிருக்காங்க. சிற்பிகள் அப்படின்னு சொன்னாலும் அவங்களுடைய இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா சிற்பிகள் வந்து ஒரு கோயில் ஏதோ கட்டினாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க விரல்களை வெட்டிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்து அவங்க ஒரு வாட்டி கட்டின கோயிலை ராஜாக்களை இன்னொரு வாட்டி அந்த சிற்பிகளை கூப்பிட்டு போய் அங்கே வந்து கட்டக்கூடாது, நான் மட்டும்தான் இந்த மாதிரி கட்டியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இது இருந்ததாக சொல்லிகிட்ருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கோயில் தான் இது. இங்கே உள்ள சின்ன அந்த கீழே நீங்கள் வந்து பார்க்குற அந்த கீழே உள்ள இடத்துல முத கொண்டு வந்து சின்ன சின்ன ஒரு இன்ச்சிலான விநாயகர், ஒரு இன்ச்சிலான பரதநாட்டிய கலைகள், இந்த மாதிரி அந்த காலகட்டங்களில் உள்ள என்னென்ன கலைகள் இருந்துச்சோ அந்த நடன கலைகள் அதையும் செதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து தனித்தனியாக தான் வந்து பார்த்துட்ருப்போம் எல்லா கோயில்கள்லேயும். இங்கே எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. சில கோயில்களில் ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் சிற்பங்கள் இருக்கும், மற்றபடி இருக்காது. இங்கே வந்து நீங்கள் பார்க்குற எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா சிற்பங்கள் தான். படிக்கட்டு முதற்கொண்டு அந்த படிக்கட்டில் வரக்கூடிய அந்த கைப்பிடி முதற்கொண்டு எல்லாமே வந்து ஒரு தொழில்நுட்பத்தோடு செஞ்சுருக்காங்க. இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி கோயில் கட்ட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி இந்த கோயில் இந்த மாதிரியான கோயில் கட்டணுன்னா கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் ஆகும் இந்த மாதிரி கற்கள்லாம் எடுத்து வந்து செதுக்கி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் அந்த அளவுக்கு வந்து நிறையா பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த குழி குழியாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த குழியில் எல்லாத்துலேயும் வந்து தண்ணி ஊற்றிடுவாங்களாம். தண்ணி ஊற்றிட்டு அந்த கட்டை மேலே வந்து அகல் விளக்கை கொளுத்தி வச்சுருவாங்களாம். அந்த அகல் விளக்கோட ஒளி வந்து அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்க தண்ணியில் பட்டு இந்த கோயில் மட்டும் பிரகாசமாக இருக்குமா. அதனால தான் வந்து இங்கே கீழே வந்து ரவுண்ட் ரவுண்டாக வந்து குழி வெட்டியிருக்காங்க. அந்த குழிக்கு நேராக உள்ள அந்த கட்டை மேலே லைனாக அகல் விளக்கை ஏற்றிடுவாங்க. அப்படி அகல் விளக்கை ஏற்றும் போது ராஜகோபுரம் மட்டும் நல்லா வெளிச்சமாக இருக்குமா. அந்த அளவுக்கு ஒரு தொழில்நுட்பம். என்ன பண்ணால் வந்து இதை சுற்றி இந்த கோபுரத்தை சுற்றி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ரவுண்ட் ரவுண்டாக குழி இருக்குது பாருங்கள். அது ஃபுல்லாகவே எல்லாத்துலேயும் வந்து தண்ணியை ஊற்றிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அப்பயே வந்து அந்த சிற்பிகள் வந்து இந்த கட்டடக்கலையத்தில் எந்த அளவுக்கு ஒரு ஆர்கிடெக்ட் ஒரு சிஸ்டம் அதெல்லாம் இல்லாத காலகட்டத்திலேயே எந்த அளவுக்கு அவங்க வந்து வரைஞ்சி இந்த கோயிலை கிட்டத்தட்ட வந்து டிசைன் பண்ணுறது, அதாவது எப்படி கட்டணும் அப்படின்னு வரைகிறதுக்கே கிட்டத்தட்ட 2-3 ஆண்டுகள் எடுத்துப்பாங்களாம். அந்த அளவுக்கு வந்து என்னென்ன எங்கெங்கே வரணுன்ற மாதிரி இந்த கோயிலை வந்து இது பண்ணி தான் இந்த கல்வெட்டில் வந்து சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலத்துக்கு மேலாக கட்டியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நிறையா பேர் சொல்கிறாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா கோபுரம், அந்த பின்னாடி உள்ள கோபுரம். இதுக்கு அந்த பின்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு கற்கள் ஆனக்கூடிய ஒரு சிலையும் செதுக்கி வச்சுருக்காங்க பின்னாடி. அதே மாதிரி இந்த சைடில் உள்ள மண்டபங்கள் நிறையா மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்துலேயும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜன்னல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இரும்புலையோ இல்லை மரத்துலேயோ செய்யலை, எல்லாமே ஒரே கற்கள் எடுத்துகிட்டு வந்து அந்த ஜன்னல்கள்லாம் செஞ்சுருக்காங்க. இப்போ நீங்கள் உள்ளே போனீங்கன்னா பார்க்கலாம். நம்ம உள்ளே போயிட்டுருக்குது அந்த ஜன்னலை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். இங்கேயும் பார்த்திங்கன்னா எல்லாமே பிரம்மாண்டம் தான் சொல்லலாம். தூண்லாம் பார்த்திங்கன்னா ஒரே கல்லில் பயங்கரமான ஒரு சிற்பங்கள் தான். நம்ம எதை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாது அப்படின்னு தெரியாது. கிட்டத்தட்ட நம்மளுக்கு நிறையா இந்த சிற்பங்கள் இதை பற்றி தெரிஞ்சிச்சுன்னா ஒரு நாளுக்கு மேலே இங்கே உட்காந்து நம்ம பொறுமையாக பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கல்லாலேயே செதுக்கப்பட்ட ஜன்னல்கள். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா டிசைன் ஜன்னல்கள் செதுக்கியிருக்காங்க. இதில் இன்னொரு அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கட்டத்துக்கும் உள்ள அளவானது வந்து கொஞ்சம் கூட மாறலை. அந்தளவுக்கு ஒரு நுண்ணியமாக வந்து அவங்க சிற்பக்கலையில் இந்த இதை செதுக்கியிருக்காங்க. இந்த மண்டபத்துலேருந்து அப்படியே கீழே இறங்குனா சுற்றி ரெண்டு சைடுமே மண்டபம் இருக்குது. கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால சுற்றி வரத்துக்காக நம்மளுக்கு மேட்டு போட்டிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த பின்னாடி கோபுரத்துக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ரவுண்ட் ரவுண்டாக வளையம் போட்டிருக்காங்க. அதில் தான் தண்ணி ஊற்றி நான் சொன்ன மாதிரி விளக்கு வைப்பாங்க. அந்த கோபுரம் மட்டும் நைட்டு ஃபுல்லாகவே வந்து வெளிச்சமாக இருக்குமா அந்த காலத்துலேயே. இது வந்து யானை சிங்கம் ரெண்டுமே இருக்கிற மாதிரி உள்ள ஒரு சிற்பம். இப்போ நான் சொன்னதை வந்து உள்ளே பார்த்தோம் அந்த ஜன்னல்லாம், அது அப்படியே வெளி சைட்லேயும் இந்த மாதிரி ஒவ்வொரு டிசைன்லேயும் ஒரே கல்லில் இவங்க வந்து ஜன்னல் செதுக்கியிருக்காங்க. அந்த ஜன்னலில் கூட நம்ம நார்மலாக இல்லாமல் அந்த ஒரு சின்ன பிசுறு கூட இல்லாமல் அந்த அளவுக்கு மோல்டு மாதிரி பண்ணியிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சன்னதி இருக்குது. அங்கே சொன்ன மாதிரி தான் இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த அபிஷேகம் பண்ணுற தண்ணி வரக்கூடிய இடத்த முத கொண்டு அவங்க ஃபுல்லாகவே வந்து சிற்பங்களால் தான் செதுக்கியிருக்காங்க. கோயிலை வந்து நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு அடுத்தது நம்ம ரொம்ப நேரம் வந்து நிறையா தெரிஞ்சுக்கணும், தமிழர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், தமிழர் பாரம்பரியம், தமிழ்நாட்டோட வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து இங்கே கல்வெட்டுகள் இருக்குது. இந்த கல்வெட்டை பார்த்து தான் நிறையா கோயில்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலே பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் உள்ள ஒரு கல்வெட்டு மூலிமா கல்வெட்டுலேயும் இந்த கோயில் எப்போ கட்டப்பட்டது என்ன அப்படின்ற விவரம் அதில் எழுதியிருக்கதாகவும் சொல்கிறாங்க. இப்போ நம்ம கோயிலை சுற்றி வந்துட்ருக்கோம். இங்கே இருக்கிற அதான் சொன்ன மாதிரி இது வந்து கோயிலை வந்து யுனெஸ்கோ அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் தொல்லியல் துறையோட கண்ட்ரோலில் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா எல்லா கோயிலையும் இருக்கிற மாதிரி ஒரு மண்டபம் தான் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இதெல்லாம் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு இந்த மாதிரி ராஜாக்களோட ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இதெல்லாம் வைக்கிறதுக்காக கட்டப்பட்ட மண்டபம் இது. இது பார்த்திங்கன்னா ஒரு சைடு மறைச்சிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்ணுக்குட்டியாகவும், இன்னொரு சைடு மறைச்சிக்கிட்டிங்கனாக்கா யானையாகவும் தெரியக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க ஒரே இதில் ரெண்டு தலை உள்ள ஒரு சிலை தான் இது. இது இல்லாமல் நீங்கள் உள்ளே என்ட்ரன்ஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேப்லேயும் ஒவ்வொரு சாமி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு அம்மன் சிலை அந்த மாதிரி வந்து நீங்கள் பார்க்குற அந்த ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு இது வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி எந்த கோயில்லையுமே கிடையாது. ஏன்னா நம்ம வெளில சுற்றி வரும்போது வந்து அந்த அளவுக்கு இந்த மாதிரி சிற்பங்களால் செதுக்கப்பட்ட நிறைய சிலைகள் இருக்காது. இந்த கோயிலோட சிறப்பே அதான். மேலே முதற்கொண்டு நீங்கள் அந்த வால் முதற்கொண்டு வந்து மேல் கூரையில் கூட வந்து அவங்க சிற்பங்களும் பெயிண்டிங்கும் பண்ணியிருக்காங்க.
திருப்பி நம்ம சுற்றி அந்த ஃப்ரண்ட்டுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம்னா இந்த கோயிலை பற்றி என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒருத்தர் சொல்லிகிட்டு இருந்தார். அவர் தான் இன்னொருத்தவங்களுக்கும் சொல்லிகிட்ருக்காரு. இந்த கோயிலில் மட்டும் உள்ள சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த அர்த்தநாதீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவனும் அம்மனும் இருக்கக்கூடிய ஒரு சிலை தான் இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னு அவர் சொன்னார். அந்த இதுதான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம்.